வணக்கம். தமிழ்நாட்டில் அரசு நிகழ்வோ பொது நிகழ்வோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு பள்ளி கல்லூரி சார்ந்த நிகழ்வுகளை என்ன செய்வாங்கன்னா, அந்த நிகழ்ச்சியை தொடங்கறதுக்கு முன்னாடி தமிழ் தாய் வாழ்த்து பாடி தொடங்குறது தமிழ்நாட்டோட வழக்கமாக இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டால், அது தமிழ்நாட்டோட அரசு பண்ணா வந்து அங்கீகரிக்கப்பட்டு அதை தமிழ்நாடு அரசு அதை வெளியிட்டிருக்கும்போது அதை மதிக்கணும். அதை வந்து நம்ம எந்த திருத்தமும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் மிக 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 முக்கியமான ஒரு செய்தி. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த தமிழ்தாய் வாழ்த்தை seeman என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நந்தன் அப்படிங்கிற ஒரு பட விழாவில் அந்த தமிழ்தாய் வாழ்த்தை அப்படியே மாற்றி அங்கே ரெக்கார்ட் பண்ணி அதை ஒலிக்க விடக்கூடிய ஒரு வேலையை இந்த seeman செஞ்சுருக்கான். அப்படிங்கும்போது கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு அவன் மேலே கேஸ் போடணும், அவனை வந்து உள்ளே தூக்கி வைக்கணும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அரசோட ஒரு பண்ணு, அது அந்த பண்ணை வந்து இவன் வந்து எந்த அனுமதியும் இல்லாமல் எப்படி திருத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம அவனை பார்த்து கேட்க வேண்டியது இருக்குது. அதுவும் இல்லாமல் தமிழ் தாய் வாழ்த்தை எழுதினது வந்து மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை அவர்கள். அப்போ அவரோட பாட்டை இவன் எப்படி திருத்தலாம் அப்படின்னு தான் நம்ம இவனை பார்த்து கேட்க வேண்டியது இருக்குது. இவனுக்கு அப்படிப்பட்ட ஒரு எண்ணம், தமிழ் தேசியத்து மேலே ரொம்ப அக்கறையான ஒரு விளக்கணையாக இருந்தால் என்ன செய்யலாம்னா, இவனே தனியாக ஒரு பாட்டை எழுதி இது எங்கள் இயக்கத்துக்கான என்ன தமிழ் தேசிய பாடல், இது தமிழ்நாட்டுக்கு நீங்கள் வருங்காலத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வரும்போது நாங்கள் வைப்போம் அப்படின்னு சொன்னால் கூட சரி என்னத்தையோ இப்போ பைத்தியம் புலம்பிட்டு போகுது அப்படின்னு நம்ம சொல்லணும். ஆனால் தமிழ்நாட்டோட அங்கீகரிக்கப்பட்ட அரசு அந்த பண்ணை வந்து இவன் எப்படி திருத்தலாம் அப்படின்னு தான் நம்ம அவனை பார்த்து கேட்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இவன் என்ன செய்யறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த RSS BJP Sangh பரிவாருக்கு மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கோ அந்த வேலையை இவனும் செய்கிறான் அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு கொஞ்சமும் வெக்கமான ரோசம் இல்லாமல் இவனும் RSS BJP Sangh Parivar கும்பலுக்கு என்ன பண்ணுறான், இந்த கூச்சா தூக்கக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ அவனோட அந்த கள்ளத்தனம், அயோக்கியத்தனம், முள்ளமாரித்தனம், முடிச்ச வைக்கத்தனம் எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தமிழ்நாட்டோட அந்த தமிழ்தாய் வாழ்த்தையே மாற்றிறதுக்கூடிய ஒரு சூழலுக்கு வந்திருக்கான்னு சொன்னால் இவன் எவ்வளோ பெரிய அயோக்கியனாக இருப்பான் அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், இங்கே வருங்கால சந்ததியினர்கள்லாம் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் இவன் எப்படிப்பட்ட ஒரு மோசமான பேர் வழி அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் புரிஞ்சுக்கிற முடியும். அதனால் கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே சேர்ந்து seeman மேலே என்ன செய்யணும், அந்த மான நஷ்ட வழக்கை போடுறது மட்டும் இல்லாமல் தமிழ் தாய் வாழ்த்தை அவமதித்த குற்றத்துக்காக என்ன செய்யணும், அவனை வந்து தூக்கி சிறையில் வைக்கக்கூடிய ஒரு வேலையும் தமிழ்நாடு அரசு செய்யணும் அப்படின்னு தான் நம்ம வந்து தமிழ்நாடு அரசுக்கு பரிந்துரையாக சொல்லிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கு வந்து தமிழ்தாய் வாழ்த்து பாடும்போது சங்கராச்சாரி எப்படி எந்திக்கிறதுக்கு பதிலாக உட்கார்ந்துக்கிட்டு அந்த தமிழ்தாய் வாழ்த்தை அந்த ஆள் எப்படி அவமதிச்சாரோ அதே மாதிரியான ஒரு வேலையை இவன் வந்து திருத்தி தமிழ் தாய் வாழ்த்தை அவமதிச்சிருக்கான் அப்படின்னு சொன்னால், ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் செய்கிற வேலையும் இந்த ஆர்எஸ்எஸ் அடியாளாக இருக்கக்கூடிய seeman செய்கிற வேலையும் ஒரே நேர்கோட்டில் இருக்குது அப்படிங்கிறத வந்து தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப செயல்படுங்கள் அப்படின்னு சொல்லி, இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.